ஹாய் நண்பர்களே, welcome back to ungal vino channel. இன்னைக்கு டேல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madras University free education counselling apply பண்ணுறது வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அதாவது சென்னை பல்கலைக்கழகத்தில் யூஜி டிகிரி வந்து ஃப்ரீயாக படிக்க வைப்பாங்க மூணு வருஷத்துக்கு. அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஜென்ரல் நோட்டிஃபிகேஷன்ஸ் படி சென்னை பல்கலைக்கழகத்தில் இலவச கல்வி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து வந்துருச்சு. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். பின்வரும் நிபந்தனைகளின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இலவச கல்வி திட்டத்தின் கீழ் சென்னை பல்கலைக்கழகத்தின் இணைப்பு பெற்ற சுயநிதி மற்றும் அரசு உதவி பெறும், அதாவது எய்டட் அண்ட் செல்ஃப் ஃபினான்ஸ் அந்த கல்லூரியில் வந்து யூஜி டிகிரி வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உங்களோட ல டுவெல்த்து எக்ஸாமில் மார்க், அதாவது ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் ஆகிருக்கணும். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் பண்ண முடியும். மாணவர்கள் முதல் முயற்சியிலே அனைத்து பாடங்களில், அதாவது ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகிருக்கணும். அதே மாதிரி பதினொன்றாம் அண்ட் பன்னிரெண்டாம் சான்றிதழ் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னா லெவன்த்து டுவெல்த்து ரெண்டு மார்க் ஷீட்டும் என்ன பண்ணணும், நம்ம வந்து சப்மிட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் என்ன ஆகும், ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, வருவாய்த்துறை வட்டாட்சியர் வழங்கிய வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும்னு சொல்கிறாங்க. அதாவது எதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா மூணு லட்சத்துக்கு உள்ள, மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூணு லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ண முடியாது. மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அந்த குள்ளே அந்த இன்கம் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வேறு என்னென்ன வேணும் அப்படின்னா, ஒவ்வொரு கல்லூரிகளிலும் குறைந்தபட்சம் மூணு இலவச இருக்கைகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மூணு மூணு அட்மிஷன் வந்து இதுக்குன்னே ஒதுக்கி வச்சுருப்பாங்க இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்காகவே. அதாவது Madras University affiliated colleges, Madras University கீழே இருக்க எத்தனை காலேஜ் இருக்கோ அந்த எல்லா காலேஜ்லேயும் மூணு சீட்டு வந்து இந்த கவுன்சிலிங்காக ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அது எந்த ஒரு அடிப்படையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, முதல் பிரிவில் மூன்றில் ஒரு பங்கு என்னவா இருக்கும் அப்படின்னா, பெற்றோரை இழந்த மற்றும் ஆதரவற்ற மாணவர்கள், அவங்க எல்லாருக்கும் என்ன ஆகும், இதில் வந்து கண்டிப்பாக சீட் கிடைக்கும். ஸோ அதுக்கான சான்றிதழும் நீங்கள் வச்சுருக்கணும். பெற்றோரை இழந்த அப்படின்னா இப்போ வந்து ஒய்ஃப் இருக்குது, ஹஸ்பண்ட் இல்லை, ஹஸ்பண்ட் இருக்குது, ஒய்ஃப் இல்லை அப்படின்னா அவங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து இருக்குது. ஸோ விடோ விடோவர் சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அப்படி இல்லை ஆதரவற்ற அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கேற்றனா ஆர்ஃபனில் இருக்கோம் அப்படின்னா அதுக்கான கார்டியன் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி என்ன ஆகும், அந்த நான் வந்து ஆதரவற்ற குழந்தை அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இதில் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்கள் அப்படி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படி நான் இதில் இல்லை, எனக்கு வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து முதல் பட்டதாரியாக உங்கள் வீட்டை நீங்கள் தான் முதல் பட்டதாரியாக ஃபஸ்ட்டு டிகிரி நீங்கள் தான் படிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படின்னா நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஊனமற்ற ஊனமுற்ற மாணவர்கள் அவங்களுக்காகவும், திருநங்கைக்காகவும், திருநங்கைகள் இருக்காங்கள்ல அவங்களுக்காகவும் இந்த சீட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதில் இந்த ஆப்ஷன் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் அதுக்கான சான்றிதழ் வச்சுருக்கணும். ஸோ அந்த சான்றிதழ் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன வேணும் அப்படின்னா, இல்லை என்கிட்ட மேலே இருக்கிற ரெண்டு ஆப்ஷனுமே என்கிட்ட இல்லை, நான் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னா நீங்கள் உங்களோட எக்ஸாமில் எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே மார்க் எடுத்துருக்கணும், எயிட்டி பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும். அப்படி இல்லைன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கவுன்சிலிங்கில் கண்டிப்பாக ஒரு சீட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மூணு பிரிவில் ஏதாவது ஒன்று நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிலிட்டி தான். அதுக்கான சான்றிதழை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்க, அதாவது சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணலாம். எந்த நாளுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னா உங்கள் டுவெல்த்து ரிசல்ட்டு வந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு என்கிட்ட ஒப்புதல் சீட்டு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஒப்புதல் சீட்டு வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கவுன்சிலிங் போகும்போது மட்டும்தான் உங்களோட ஒரிஜினல் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒப்புதல் சீட்டு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது என்னென்ன டாக்குமெண்ட் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா லெவன்த்து டுவெல்த்தோட மார்க் ஷீட் இருக்கணும் கண்டிப்பாக. இதாவது ஒரிஜினல் மார்க் ஷீட் வரல அப்படின்னாலும் உங்களுக்கான ப்ரொவிஷ்னல் அப்படின்னு கொடுப்பாங்க. ரிசல்ட் வந்து டூப்ளிகேட் மாதிரி அதை கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். செகண்ட் என்ன அப்படின்னா வருமான சான்றிதழ், அதாவது இன்கம் சர்டிஃபிகேட். அதை நீங்கள் என்ன வச்சுருக்கணும், ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கா மாதிரி. ஏன்னா ஒரு வருஷத்தில் அது எக்ஸ்பயர் ஆகிடும், அதுக்கப்புறம் அந்த சர்டிஃபிகேட் வந்து யூஸ் ஆகாது. ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கா மாதிரி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பிரிவு ஒன்று பிரிவு ரெண்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட் கிராஜுவேட்டு இல்லைன்னா மாற்றுத்திறனாளினா மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ், அதாவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட டெத் சர்டிஃபிகேட், அதாவது அந்த விடோ விடோவர் சொன்னோம் பார்த்தீங்களா, ஹஸ்பண்ட் இறந்து ஒய்ஃப் மட்டும் இருக்காங்க, ஒய்ஃப் இறந்து ஹஸ்பண்ட் மட்டும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான டெத் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணணும். இதுவே ஆதரவற்ற குழந்தைகள் அப்படின்னா அதுக்கான சான்றிதழ் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக வச்சு நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணலாம். இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்னன்னு பாருங்கள், வருமான சான்றிதழ் அல்லது முதல் பட்டதாரி சான்றிதழ் கிடைக்கா கிடைக்க தாமதமானால் வட்டாட்சியரிடமிருந்து பெற்ற ஒப்புதல் சீட்டை பதிவேற்றம் செய்யலாம். வருமான சான்றிதழும் அல்லது முதல் பட்டதாரி ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றுத்து வந்து உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட ஒப்புதல் சீட்டு வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமுக்கு ரிசல்ட் வந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் வந்து போடணும். ஸோ சீக்கிரம் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்கன்னா சீக்கிரம் அப்ளை பண்ணிக்கோங்க. அதை அப்ளை பண்ணுறதுக்கான ஃபுல் வீடியோ வந்து எந்த மாதிரி எந்த ஸ்டெப் பை ஸ்டெப் அப்ளை பண்ணுறது நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதுக்கான ஃபுல் வீடியோக்கான லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுத்துருக்கேன். அதை வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from ungal Vino.